ஸ்பெஷல் ஸ்பெஷல் மாதிரி எல்லாருக்கும் வந்து ஆட் பண்ணிக்கணும்.
ஹாய் பிரண்ட்ஸ், வாங்க நெய் ரைஸ் எப்படி செய்யுதுன்னு பார்க்கலாம்.
அதனால தான் வந்து நான் ரெடி ஆயிடுச்சு.
நெய் சோறு ரொம்பவே டேஸ்டியான நெய் சோறு எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். என்னோடய ஸ்டைலில் வாங்க ஃப்ரெண்ட்ஸ். இங்கே பாருங்கள், நெய் மட்டும் தான் போட்டேன், கொஞ்சம் தான் எண்ணெய் ஊற்றினேன். நெய் போட்டு அதில் 2 ஏலக்காய், அப்புறம் அந்த அன்னாச்சி பூ, அப்புறம் பட்டை, 2 லவங்கம், அப்புறம் 2 இலை, இதெல்லாம் போட்டு வெங்காயம் ஒரு உங்களுக்கு காரத்துக்கு ஏற்ற மாதிரி பச்சை மிளகாய், என் குழந்தைங்க சாப்பிட மாட்டாங்கன்னு காரம் நான் 2 பச்சை மிளகா தான் போட்டேன். நீங்கள் உங்களுக்கு காரம் நிறைய வேணும்னா நீங்கள் நிறைய ஆட் பண்ணிக்கலாங்க. நான் கொஞ்சமாக தான் செஞ்சேன். அதுக்கேற்ற மாதிரி நான் பெரிய வெங்காயம் 2 எடுத்தேன், 2 பச்சை மிளகாய் எடுத்துக்கிட்டேன். ஒரு 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நெய் போட்டுக்கிட்டேன் ஃப்ரெண்ட்ஸ். உங்களுக்கு எவ்வளோ தேவையோ நீங்கள் போட்டுக்கங்க. அதுக்கப்புறம் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு போட்டுட்டு, புதினா கொத்தமல்லி போட்டுட்டு, தக்காளியும் போட்டுட்டு நல்லா மசிச்சு நல்லா அதிலேயே வேக வைக்கணும். அதிலே கேரட்டையுமே நான் போட்டுட்டேன். எனக்கு ஒரு பீஸ் கேரட் நான் எதுக்கு போட்டேன்னா, குழந்தைங்களுக்காக நான் போட்டேன் ஃப்ரெண்ட்ஸ். ஸோ அவங்களுக்கு கொஞ்சம் ஹெல்த்தியாக எதனா கொடுக்கலாம். இல்லைனா பிளெயினாக ரைஸ், வெறும் பிளெயின் ரைஸ் மாதிரி இருக்கும்ல, அதனால் அவங்களுக்கு நான் முந்திரி போட மறந்துட்டேன் ஃப்ரெண்ட்ஸ். அதனால் தனியாக அதை கொஞ்சம் ஃப்ரை பண்ணி நெய்யிலே கொஞ்சம் ஃப்ரை பண்ணி அதில் போட்டுட்டேன். நீங்கள் முன்னாடியே போட்டுக்குங்க. அந்த இதெல்லாம் போடும் வெங்காயம்லாம் போடும்போதே நீங்கள் போட்டுக்குங்க. Excuse me. அப்புறம் வந்து நல்லா எல்லாம் வதங்கிட்ட பிறகு தயிர் ஊற்றிக்குங்க. ஒரு கப்பு தயிர் ஊற்றிக்குங்க ஃப்ரெண்ட்ஸ். அப்புறம் வந்து எனக்கு சளி பிடிச்சிட்டு இருக்கு ஃப்ரெண்ட்ஸ். அதான் என் வாய்ஸ்லாம் ஒரு மாதிரியாக இருக்குது, டிஸ்டர்பன்ஸாக இருக்குது, கொஞ்சம் தப்பாக எடுத்துக்காதீங்க. அப்புறம் நல்லா எல்லாத்தையும் மிக்ஸ் பண்ணி எண்ணெய் மேலே வர்ற வரைக்கும் இது பண்ணிவிட்டு 2 கிளாஸ் இது ரைஸ்க்கு நீங்கள் வந்து 4 கிளாஸ் தண்ணி ஊற்றுங்க ஃப்ரெண்ட்ஸ். 4 கிளாஸ் கரெக்டாக இருக்கும்.
தண்ணி ஊற்றி
அதிகமாக ஊற்ற வேணாம், கம்மியாக ஊற்ற வேணாம். பாஸ்மதி ரைஸ் தான் எடுத்திருந்தேன். அது கரெக்டாக இருக்கும். அந்த டைமில் வந்து கொஞ்சம் இதாக இருக்கும். ஆறுன உடனே அது செப்ரேட் செப்ரேட்டாக வந்துடும் ஃப்ரெண்ட்ஸ். ஸோ அதனால் நீங்கள் தண்ணி கரெக்டாகவே ஊற்றுங்க, இல்லைன்னா ரொம்ப ட்ரை ஆகிடும். அதுக்கப்புறம் நல்லா தண்ணி கொதித்த உடனே என்ன பண்ணணும், அந்த சாதத்தை எடுத்து அரிசி எடுத்து அதில் போட்டுருங்க. அரிசியை போட்டுட்டு அதுக்கப்புறம் அரிசி நல்லா கொதித்து வரணும் ஃப்ரெண்ட்ஸ்.
அந்த அரிசியை அப்படியே அரிசி போட்டுக்கலாம்.
அரிசி போட்டுட்டு உடனேலாம் மூடக்கூடாது குக்கரை.
வாங்க ரெடி.
நல்லா அரிசி போட்டு அரிசி நல்லா கொதி வந்ததுக்கப்புறமா
கொதி வந்த உடனே நம்ம
இந்த மாதிரி கொதி வந்து நல்லா ஓரளவுக்கு தண்ணி கொஞ்சம் இதாகிடுச்சு. நான் வந்து தேங்காய் பால் அரைக்க எனக்கு டைம் இல்லை, ஸ்கூலுக்கு பசங்களுக்கு டைம் ஆகிடுச்சின்னு சொல்லிட்டு நான் கொஞ்சம் பால் மட்டும் ஊற்றிட்டேன். ஒரு அரை டம்ளர் பால் ஊற்றினேன். உங்களுக்கு டைம் இருந்தால் கண்டிப்பாக நீங்கள் வந்து தேங்காய் பால் ஒரு கப்பு ஊற்றுங்க.
ரைஸ் ரெடி ஆயிடுச்சு.
டேஸ்ட் இன்னும் ரொம்ப நல்லாயிருக்கும்.
அதனாலே
கண்டிப்பாக தேங்காய் பால் ஊற்றுங்க, ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும்.
இருக்கும், நல்லா தான் இருக்கும்.
இங்கே பாருங்கள், சுட சுட நெய் சோறு ரெடி ஆகிடுச்சு. உண்மையிலே ரொம்ப டேஸ்ட்டாக இருந்துச்சு. சூடாக சாப்பிடுங்க. அதுவும் சிக்கன் கிரேவி இந்த மாதிரி ஐட்டத்து கூட சாப்பிட்டு பாருங்கள், வேறு லெவலாக இருக்கும். நாங்கள் நான்வெஜ் இன்றைக்கி சாப்பிட மாட்டோங்கிறதுனால காலிஃப்ளவர் 65, அதுக்கப்புறம் தயிர் தான் குழந்தைங்களுக்கு கொடுத்து அனுப்புனேன்.
ரொம்ப சூடாக இருந்தால் வந்து நல்லா இருக்குங்கிறது தெரியும். வந்து
இதுவே சூப்பராக தான் இருந்துச்சு ஃப்ரெண்ட்ஸ். ட்ரை பண்ணி பாருங்கள். Thank you so much.
மெல்லிசாக இருக்கும்.